ஓம் ஸ்ரீ சாய்ராம். நவம்பர் 13, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். அரூபமான இறைவன் ஒரு மனித ரூபத்தை ஏற்று மனிதர்களுக்கு இடையே ஏன் வருகிறான் என்பதை நாம் ஆராய வேண்டும். அவன் மனிதர்களுடன் கலந்து பழகி அவர்களுக்கான உதாரணங்கள் மற்றும் இலட்சியங்களை நிலைநாட்டி அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய அனைத்து அம்சங்களையும் அவர்களுக்கு தெரிவிப்பதற்காகவே அவ்வாறு செய்கிறான். அனைத்து சக்திகளையும் படைத்த அவதாரம் தன்னையே ஏன் அனைத்து கஷ்டங்களிலும் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்றும், அவதாரம் ஏன் எங்கு பார்த்தாலும் இருக்கும் பசி மற்றும் துன்பங்களை சகித்து கொள்ள வேண்டும் என்றும் பல மனிதர்கள் அப்பாவித்தனமாகவும் அறியாமையாலும் கேட்கிறார்கள். அனைத்து சக்திகளையும் படைத்த அவதாரம் ஒரு நொடியில் இப்படிப்பட்ட அனைத்து துன்பங்களையும் நீக்கிவிட முடியும். இப்படிப்பட்ட கேள்வியில் ஒரு அர்த்தம் இருக்குமென்றால் அவதாரம் ஏன் மனித ரூபத்தில் வர வேண்டும்? அவதாரம் ஒரு அரூப தெய்வீக நிலையில் இருந்து கொண்டு இவை அனைத்தையும் அந்த நிலையிலிருந்தே செய்துவிட முடியுமே. ஒரு காலகட்டத்தில் சில குறிப்பிட்ட சந்தர்ப்பங்கள் மற்றும் சூழ்நிலையில் எது செய்யப்பட வேண்டுமோ அது செய்யப்பட்டே ஆக வேண்டும். இப்படிப்பட்ட செயல்கள் ஒரு மனித நிலையிலேயே ஆற்றப்பட வேண்டும். Summer Roses on Blue Mountains, 1976, அத்தியாயம் 6. இன்பமும் துன்பமும் இணைந்தே இருக்கின்றன. துன்பங்களை அனுபவிக்காமல் நீங்கள் இன்பத்தை பெற முடியாது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.